வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவில் ஒரு கோஷ்டி உருவாகிட்டே தான் இருக்குது, தினம் தினம் உருவாகிட்டே தான் இருக்குது. அதை சில விஷயங்களை வச்சு பார்க்கும்போது கண்கூடாக தெரியுது, எடப்பாடிக்கு எதிர்ப்பு அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு தெரியுது. தயாநிதி மாறன் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு அவதூறு வழக்கு போட்டிருந்தார். அந்த அவதூறு வழக்கை சந்திக்கிறதுக்காக நீதிமன்றத்துக்கு அவர் போகிறார். ஆனால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் மாஸ்டர் நீதிமன்றத்தில் அவர் மேலே வந்து சில வழக்குகள்லாம் தொடுக்கப்பட்டிருக்கும்போது என்னால் வர முடியாது, என்னால் நிற்க முடியாது அப்படிலாம் பேசினார். அது இல்லாமல் நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கும்பல் என் பின்னாடி வருவாங்க, அதனால் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அதனால் என்னை வீட்டில் வச்சு விசாரிக்கிறதுக்கான ஒரு அனுமதி கொடுங்க அப்படின்லாம் கேட்டவர். சரி, அதுக்கு வீட்டில் வச்சு விசாரிக்கிறதுக்கு வழக்கறிஞர் ஆணையெல்லாம் போட்டாங்க. அது மாதிரி விசாரணையெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இப்போ அவதூறு வழக்குக்கு அவர் நேரடியாக வந்து நீதிமன்றத்துக்கே வர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு, சூழ்நிலை இருந்துச்சு. அப்படிப்பட்டவர் ஏற்கனவே மாஸ்டர் நீதிமன்றத்துக்கு வரும்போது ஏகப்பட்ட கும்பல் என்னை சுற்றி வருவாங்க அப்படின்னு சொன்னவர் அவதூறு வழக்குக்காக அவர் நீதிமன்றத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா கும்பலே இல்லை. எதுக்காக இவ்வளோ பந்தாலாம் காட்டினார் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரு ஆள் கூட இல்லை பெருசாக வந்து மாவட்ட செயலாளர்கள், சென்னையில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கூட எழும்பூர் நீதிமன்றத்தில் ஒரு ஆஜராகிறார் அப்படின்னா ஒரு கும்பலை காட்டுவாங்க. இதே இப்போ ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாசை காட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இவர் போன்ற நபர்கள் இது மாதிரி ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் வராரு அப்படின்னா பெரிய அளவில் ஒரு மாவட்ட செயலாளர்கள் ஒரு கும்பலை கூட்டலை. இதில் சென்னையில் இருக்க மாவட்ட செயலாளர்களே அவர் நீதிமன்றத்துக்கு வரும்போது போய் பார்க்கவே இல்லை. அப்படின்னா எப்படி இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு? பயங்கர டென்ஷனு. நம்மெல்லாம் ஒரு பில்டப்பை கொடுத்தா அந்த பில்டப்பெல்லாம் இப்போ சரிஞ்சுக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவரும் பயங்கரமாக ஒரு டென்ஷன் ஆகிட்டார். என்னாச்சு மாவட்ட செயலருக்கு, என்னாச்சு, யார் ஏன் வரல, ஏன் கும்பலை கூட்டிகிட்டு வரல அப்படின்னா எல்லாம் கும்பலை கூட்டணும்னா இப்போ காசு கொடுத்தாகணும், எல்லாத்துக்கும் வந்து ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்தந்த இடத்துக்கு இவ்வளோ இவ்வளோன்னு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல, கையில் காசு இல்லை, எடப்பாடி பழனிசாமியை நம்பிக்கிட்டே உட்காந்துருக்குறோம், அவரும் கொடுத்தா தானே நம்ம செலவு பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் மாவட்ட செயலர் இருக்காங்க. சரி, எனக்கு வந்து வரவேற்பு கொடுக்காத மாவட்ட செயலர்லாம் நான் மாற்றுறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து அப்படியே முறுக்காக இருந்தால் மாத்திரா இருந்தால் மாற்றிக்கங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ மாவட்ட செயலர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவர் வேட்பாளர் தேர்வுலையும் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையுமே மாவட்ட செயலாளர்கிட்ட, முன்னாள் அமைச்சர்கள்ட்டையோ, இப்போ இருக்கிற எம்எல்ஏகள்கிட்டயோ, அந்தந்த தொகுதி ஆட்கள்கிட்டயோ நிர்வாகிகள்கிட்டயோ ஒரு ஆலோசனை பண்ணி ஒரு வேட்பாளர்லாம் தேர்வே நடத்தலை. இவர் சொன்ன மாதிரி கூட்டணி அமைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணார். ஆனால் கூட்டணிக்கு இவர் நம்பி வர்றதுக்கு யாருக்குமே விருப்பமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் என்ன செய்வார்? கூட்டணியே அமையலை, வேட்பாளர் தேர்வுலையும் நம்ம சொதப்பிட்டோம், ஆனால் நாளைக்கு தோத்தா வந்து கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் தான் பொறுப்பு, முன்னாள் அமைச்சர்கள் தான் பொறுப்பு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னால், எடப்பாடி பழனிசாமி செஞ்ச இந்த ரெண்டு விஷயங்கள், கூட்டணி அமைச்சுக்க நான் அமைக்கிறேன், நீங்கள் கூட்டணியை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து கட்சி வேலையை மட்டும் பாருங்கள், வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கான வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னார். இவர் அமைச்சாரா? அமைக்கவே இல்லை. அப்புறம் இவர் வந்து எப்படி வந்து கட்சி நிர்வாகிகள் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும்? ஆக்சுவலாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னம்னா எடப்பாடி பழனிசாமி மேலே மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி விட்டார். வேட்பாளர் தேர்வையும் நான் சரியாக பண்ணியிருக்கணும். கட்சியில் இருக்கிறவங்கள, கட்சிக்காக உழைச்சவங்கள ஜெயலலிதா பாணியில் வந்து வேட்பாளரை நிறுத்திருக்கலாம். அவங்க கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள நிப்பாட்டி அவங்களுக்காக எடப்பாடி பழனிசாமி இறங்கி செலவு பண்ணியிருந்தா தொண்டர்களும் பெருமளவில் வந்து எடப்பாடி பழனிசாமியை நினச்சி பார்த்துருப்பாங்க. பரவாயில்லப்பா, அடிமட்ட தொண்டர்களுக்கு ஜெயலலிதா போல் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்யணும்னு நினைக்கிறாரு, செய்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகிருக்கும். இப்போ தொண்டர்களுக்கு வந்து அவரை வந்து பெருசாக வந்து ஏற்றுக்கவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் எம்ஜிஆர் போல், ஒரு ஜெயலலிதா போல் ஒரு தொண்டர்களால் ஒரு தேர்வு பண்ணப்பட்ட ஒரு தலைவரே கிடையாது. இவர் பொதுக்குழு செயற்குழு மூலமாக காசு வாங்கி காசை கொடுத்து அவர் வந்து அந்த பதவியை வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறார். அதனால வந்து நிர்வாகிகள் மட்டும்தான் கட்டுப்படணும். ஆக்சுவலாக அந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி வந்து தொண்டர்களால் தேர்வு பண்ணப்படக்கூடிய ஒரு பதவி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படியே நேர் உள்டாவாக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படவே இல்லை. அதாவது எம்ஜிஆர் வந்து தொண்டர்களுக்கு கொடுத்த மிக முக்கியத்துவமான ஒரு செயல்பாடு என்னென்னா, தொண்டர்களால் பொதுச் செயலாளர் பதவி தேர்ந்தெடுக்கப்படும். அவர் வந்து கட்சி ஆரம்பித்தனால அவரை வந்து தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டனால தான் அந்த கட்சி வலுவாக நின்றுக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஜெயலலிதாவுக்கும் ஜானகிக்கும் பிரச்சனை வந்தபோது கூட ஜெயலலிதா வா ஜானகியா அப்படிங்கிறது தொண்டர்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருந்தாலும் எல்லாருமே ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜானகியே கட்சியை ஜெயலலிதாட்ட கொடுத்துட்டு நீயே வச்சுக்கமான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா தொண்டர்கள் ஆதரவு யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு, செயற்குழு, இந்த முக்கியமான ஆட்கள், நபர்கள் எல்லாத்தையும் காசை கொடுத்து கரெக்ட் பண்ணி வாங்கப்பா, எனக்கு ஆதரவாக நில்லுங்கப்பா அப்படின்னு சொன்னார். ஓபிஎஸ்ட்ட ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் காசை அவுக்க மாட்டார். காசை அவுக்காதனால அவரை விட்டு அவர் கூட கட்சிக்காரங்க இருக்கிறதும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்க வேண்டிய வரும். அவங்க செலவு தான் பண்ணணும். ஒபிஎஸ் செலவே பண்ண மாட்டார். இன்ன வரைக்குமே ஒபிஎஸ் வந்து கட்சிக்காகவும் சரி கட்சிக்காரனுக்கும் சரி செலவு பண்ண மாட்டார், எதையுமே செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதெல்லாம் விட்டுருந்தாரு அப்படின்னா ஒபிஎஸ் மாசாக இருப்பார். 3 முறை வந்து முதலமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதானால வந்து ரொம்ப நம்பிக்கையாக பேசப்பட்டவர். இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை வருது அப்படின்னா குறை அவர்கிட்டையும் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவ்வளோ குறைபாடுகள் இருந்தாலும் தொண்டர்கள் இன்னும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு திருப்தி தான். அதே போல் வந்து சசிகலாவுக்கும் கட்சிக்குள்ளே ஆதரவு இருக்குது. டிடிவிக்குமே இன்னமும் அதிமுகவில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து டிடிவியை மறைமுகமாக ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய ஆளுமையாக அதிமுகவில் வரவே முடியாது அப்படிங்கிறது தான். அதை தாண்டி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அவரும் வந்து ரொம்ப கீழே இருந்தால் மேலே வந்தார் அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு சீனியராக இருந்தவங்களும் இன்னும் கட்சியில் இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா செங்கோட்டையன்லாம் வந்து கட்சியில் இருக்கிறார், அவர் சிவி சண்முகம்லாம் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் வந்து இவங்க பேச்சை கேட்பாங்களான்னு பார்த்தா கேட்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிலாம் அவர் பேச்சை நம்ம கேட்கணுமா? நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் கட்சிக்குள்ளே இருந்தவர் இன்றைக்கி வந்து அவர் பொதுச் செயலாளர் நம்ம தான் ஆக்கி வச்சுருக்கோம், நம்ம வந்து அவர் பேச்சை கேட்குறதா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற சீனியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ அவருடைய பிறந்த நாளை கூட பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் போல், சிவி சண்முகம் போல், வேலுமணி போல், வேலுமணியெல்லாம் கோயம்புத்தூரில் தான் இருக்கார், அப்படியே சேலத்துக்கு போயிட்டு வந்துருக்கலாம். வேலுமணி போல், செல்லூர் ராஜு ஏற்கனவே போல், இப்படி எல்லாருமே நிறைய பேர் வந்து போகவே இல்லை. கட்சியில் இருக்க சீனியர்கள்லாம் போகல. அப்போ உள்ள ஒரு புகைச்சல் ஓடுது அப்படிங்கிறது உண்மை தானே செங்கோட்டையன் வேலுமணி மூலமாக. இப்போ சிவி சண்முகத்தையும் சேர்த்துட்டாங்க. சிவி சண்முகமும் வந்து ஏன் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளைக்கு போய் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு, அதுலேயும் பிறந்த நாள்லேயும் ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. 20/2 தான் அவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆவணங்களில் இருக்கிறது வேறு தேதி. அந்த தேதியை வந்து மற்றவங்கள மாதிரியே வந்து நம்ப வைக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அதையும் கொண்டாடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேட்பாளர் தேர்வில் ரொம்ப சொதப்புனதுனால ஜூன் 4 அது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னென்னா, சிவி சண்முகம் கூட ஒரு லெட்டர் போட்டிருந்தார் எடப்பாடி பழனிசாமி, அது சமூக வலைதளங்களோட வந்துச்சு. வேட்பாளர் தேர்வு வந்து சரியில்லை, அவர் தோத்தார்னா நான் பொறுப்பாக முடியாது, நீங்கள் எங்களை கேட்டு வேட்பாளர் தேர்வு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டிருந்தார். ஆனால் அவரை கூப்பிட்டு வச்சு எல்லாமே பேசினாங்க. சிவி சண்முகம் வந்து அந்த மாதிரி ஏது நான் எழுதின கடிதம் கிடையாது அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பில் எல்லாம் சொன்னார். 2019லேருந்து அதிமுக வந்து தோல்வி நிறையா அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து 10வது தோல்வி ஆகிடும். ஜூன் 4 வந்து ரிசல்ட் வந்த பிறகு அதிமுகவில் நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாற்றங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். அது இல்லாமல் இப்போ செங்கோட்டையன் வந்து அதிமுக கைப்பற்றுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செங்கோட்டையனும் வந்து அதுக்கு சரியான ஒரு பதிலை சொல்லலை, மலுப்பலான ஒரு பதில் தான் சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு. செங்கோட்டையன் கையில் வந்து கொங்கு பெல்ட்டு, கொங்கு பகுதி வந்து உட்காருமா அப்படின்னு பார்த்தா உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்கள் வந்து அவரை ஏற்றுக்குவாங்க. கட்சியில் சீனியர் அவர் பேச்சை கேட்கறதுக்கு நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அவரும் வந்து எவ்வளோ நாள் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி செய்வார் அப்படி செய்வார் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பார். எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அவர் கையில் கட்சி வந்தால் நல்லது தான் அப்படிங்கிற எண்ணமும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அவர் ஆதரவாளர்கள்லாம் இருக்குது. அவரும் வந்து செங்கோட்டையனும் வந்து கண்டிப்பாக வந்து களத்தில் இறங்குவார். ஜூன் 4 வந்து எடப்பாடி பழனிசாமி சொதப்புனார், ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு அப்படின்னா அவருக்கு எதிரான குரல்கள் அதிகமாகும். அதிகமாகும்போது தனி தனி கோஷ்டியாக உடையும். அந்த கோஷ்டி எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது ஓபிஎஸ்ஸாக தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கூட ஓபிஎஸ் காசு செலவு பண்ணால் தான் அந்த ஒருங்கிணைங்கிறத வரவங்களையும் ஓரளவுக்காவது தக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க.